கடலில் இருந்து எடுக்கப்பட்ட பொருளுக்கு உள்ள சக்தி, இதனால்தான் சங்கை நிலைவாசலில் மாட்டுகிறார்களோ? கடலில் இருந்து எடுக்கப்படும் பொருட்கள் அனைத்தும் மகாலட்சுமியின் உடைமையாக கருதப்படுகிறது. கடலில் இருந்து எடுக்கப்பட்ட சில சிறப்பு பொருட்களை நிலைவாசல் படியில் வைப்பதால் செல்வம், அமைதி மற்றும் சந்தோஷம் பெருகும் என கூறப்படுகிறது. குறிப்பாக வாஸ்து மற்றும் ஆன்மீக ரீதியாக நன்மை தரும் சில பொருட்கள் இருக்க வேண்டும். சங்கு மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும், செல்வம் பெருகும், பொருளாதார வளம் உயரும், வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை நீக்கும். தினமும் சங்கூதினால் வீட்டில் மகாலட்சுமி நிவாசம் செய்வார். பவளம் குடும்ப உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும், மன அமைதி பெற உதவும், குழந்தைகளின் அறிவு வளம் அதிகரிக்கும், நெருக்கடியான நிதி பிரச்சனைகள் அகலும். முச்சுவை பணவரவை அதிகரிக்கும், கடன் தொல்லைகள் குறையும், வியாபார வளர்ச்சி ஏற்படும், எதிலும் வெற்றி பெறும் சக்தி கிடைக்கும். கடல் சிப்பி வீட்டில் நிலவும் சிக்கல்களை தீர்க்கும், குடும்பத்தில் சுபிக்ஷம் ஏற்படும், நெகட்டிவ் எனர்ஜி அகன்று சுபகதி ஏற்படும், வீட்டில் அழகும் நறுமணமும் அதிகரிக்கும். கடல் உப்பு வீட்டில் கெட்ட சக்திகளை நீக்கும், தோஷங்களை அகற்றி வீட்டில் நல்ல ஒழுங்கு தரும், நோய்கள் வராமல் பாதுகாக்கும், மன அமைதி மற்றும் உற்சாகம் தரும். கடல் மணல் வீட்டில் சுபிக்ஷம் ஏற்படும், வியாபார வளர்ச்சிக்கு உதவுகிறது, நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு துணை புரியும், மனசோர்வு மற்றும் பதற்றத்தை குறைக்கும். பவள மணிகள் குடும்ப உறவுகளில் பாசம் அதிகரிக்கும், மன நிம்மதி மற்றும் உடல் நலம் மேம்படும், மகாலட்சுமியின் அருள் பெற உதவும், திருமணத்தடை நீங்கி நல்லதொரு வாழ்க்கை அமையும். மீன் கோள்கள் வீட்டில் அமைதி நிலைக்கும், எதிலும் நல்ல யோசனை மற்றும் செல்வாக்கு கிடைக்கும், உழைப்பின் பலன் விரைவில் கிடைக்கும், நீண்ட காலமாக நிலவிய பிரச்சனைகள் தீரும். செம்பு அல்லது வெள்ளி பாத்திரம் குடும்பத்தில் ஆரோக்கியம் மேம்படும், நீர்க்கோளாரின் செல்வாக்கு அதிகரிக்கும், அதனால் தொழில் வளர்ச்சி ஏற்படும், வீட்டில் நன்மைகள் கொண்ட அலைகள் அதிகரிக்கும், பண சேமிப்பும் அதிகரிக்கும். கடல் பாசி வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிலைக்கும், எதிர்மறை சக்திகளை தடுக்க உதவும், குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தினருக்கு நல்வாழ்வு தரும். கடலில் இருந்து கிடைக்கும் சக்தி வாய்ந்த பொருட்களை நிலைவாசல் படியில் வைப்பதால் வீட்டிற்கு நன்மை கிடைக்கும், செல்வ வளம், அமைதி, ஆரோக்கியம், தொழில் முன்னேற்றம் போன்ற பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கடல் அதன் தெய்வீக சக்தியால் மகாலட்சுமி உறையும் இடமாக கருதப்படுகிறது. அதனால் மகாலட்சுமி சார்ந்த இந்த பொருட்களை வீட்டின் வாசலில் வைப்பதால் அதன் அருளால் உங்கள் வாழ்வில் வளமும் மன நிம்மதியும் நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கும். நிலைவாசல் தூய்மையாகவும் சக்தி வாய்ந்த பொருட்கள் நிரம்பியதாகவும் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான செழிப்பும் உங்களை தேடி வரும்.